வேஷக்கார தவளை கதை. ஒரு அழகான காடு. அந்த காட்டுல நீர்க்குட்டை இருந்தது. அதுல நிறைய மிருகங்கள் இருந்தாங்க. அதுல ஒரு மீனை மத்த மீன்கள் மட்டுமே இல்லாம மத்த விலங்குகளும் ரொம்ப பாசமா பாத்துக்கிட்டாங்க. ஏன்னா அந்த மீன் எல்லா விலங்குகளுக்கிட்டையும் பாசமா பேசிக்கிட்டு நட்பா இருந்தது. அது மட்டும் இல்லாம அது ரொம்ப சின்ன மீன். அந்த மீன் நீந்திக்கிட்டு குட்டை ஓரமா வரும்போது ஒரு தவளை பார்த்தது. தவளை அந்த குட்டைக்கு புதுசுங்கிறதுனால அந்த மீனை பத்தி அதுக்கு தெரியாது. மீனை பார்த்த தவளை
ஏய் மீன்குட்டி, நீ ஏன் நதியோரமா வர? நீ கரைக்கு வரணும்னா என் அனுமதி வாங்கணும்.
அப்படின்னு பக்க பக்க கத்த ஆரம்பிச்சிடுச்சு. தவளையோட பேச்சுக்கு மீன் அதிர்ச்சி அடையுது. அப்ப வரைக்கும் அதுகிட்ட யாரும் அப்படி பேசினதில்ல. அது தவளைய ஒன்னும் சொல்லாம குட்டைக்குள்ள போயிடுச்சு. ஆனா கூட அந்த தவளை மீனை விடல. குட்டைக்குள்ள இறங்கி மீனை பின்னாலே போயிடுச்சு
உனக்கு உதவிக்கு ஆள் இல்லாத பிராணின்னு உனக்கு தெரியுமா? தண்ணியிலேருந்து வெளியே வந்த மாதிரி கனவு கூட காண முடியாது. ஆனா என்னால தண்ணியில நீந்த முடியும், தரையிலையும் வாழ முடியும்
அப்படின்னு தற்பெருமை பேசிடுச்சு தவளை. அதனால குட்டி மீன் ரொம்ப வெறுப்பா
ஆ, அப்படின்னா உனக்கு என்ன அப்படி சிறப்பு?
அப்படின்னு எதிர்கேள்வி கேட்டுச்சு. அதனால தவளைக்கு உடனே கோவம் வந்துடுச்சு. தவளை தன் பெருமையா சொல்லிக்கிட்டே இருந்தது
உன்னால பேச முடியுமா? என்னால அழகா பாடக்கூட முடியும். நான் தாவி குதிச்சு கரைக்கு எப்படி வரேன் பாரு.
அப்படின்னு குட்டையில இருந்து வெளியில குதிச்சு பக் பக்கு பக் பக்குன்னு கத்த ஆரம்பிச்சு. அது ரொம்ப நேரம் கத்துக்கிட்டே இருந்தது. தவளையோட அந்த சத்தம் பக்கத்துல புத்துல தூங்கிக்கிட்டு இருந்த பாம்போட தூக்கத்தை கலைச்சுது. தன்னை தூக்கத்திலிருந்து எழுப்புனது யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு கோவத்தோட புத்த விட்டு வெளியில வந்த பாம்புக்கு குட்டை ஓரமா இருக்கிற தவளைய பார்த்தது. அவளதான் ஒரேடிய தவளை மேல குதிச்சு தவளைய முழுங்கிடுச்சு. குட்டி மீன் சத்தமே இல்லாம தண்ணிக்குள்ள ஒளிஞ்சுக்கிச்சு. அதனாலதான் சொல்லுவாங்க, ரொம்ப வேஷம் போட்டா கஷ்டம்தான் வந்து சேரும்னு.
அப்பாவி மானின் கதை. முன்ன ஒரு காலத்துல அடர்ந்த காட்டுல ஒரு அப்பாவி மான் இருந்தது. அது தினமும் தண்ணிக்காக குளத்துக்கிட்ட வரும். ஒரு நாள் அதே சமயத்துல ஒரு காக்கா கூட்டம் வந்தது.
அந்த மானோட அறிமுகம் ஏற்பட்டுச்சு. எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. போக போக அந்த மானுக்கு காக்காங்க கூட ஒரு நல்ல நட்பு ஏற்பட்டுச்சு. மனசுல எந்த கள்ளங்கபடமும் இல்லாத அந்த மான்கிட்ட எல்லாரும் சொன்னாங்க
அந்த காக்காவோட நட்பா இருக்காத, அதுங்க நல்லது இல்ல. அதுங்க கலர் மாதிரியே அதுங்க புத்தி கூட கருப்பு தான்
அப்படின்னு சொன்னாங்க. யாரு என்ன சொன்னாலும் அந்த மான் மட்டும் அவங்க பேச்ச கேட்கல. ஒரு நாள் காக்கா கூட்டம் வெளியில எங்கேயோ போகும்போது மானையும் துணைக்கே வர சொன்னாங்க. அப்பாவியான அந்த மான்
எங்க, எதுக்கு
அப்படின்னு கேட்காம அந்த காக்காங்களை நம்பி அதுங்க கூட போச்சு. அதுங்க ஆகாயத்துல பறக்கும் போது தரையில அந்த மான் அதுங்களுக்கு சமமா ஓட ஆரம்பிச்சுது. காக்காங்கள் ஒரு வயலுக்கு போய் அங்க இருந்த பயிரெல்லாம் நாசம் பண்ணிடுச்சுங்க
நண்பர்களே, இது தப்பு. அந்த விவசாயி ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பயிரை வளர்த்திருக்காரு, பாழாக்காதீங்க.
அப்படின்னு கெஞ்சிச்சு அந்த மான்.
நாங்க பாழாக்கல நண்பா. விவசாயி விவசாயம் பண்றது பாதி அவருக்காக, பாதி நமக்காக. நீயும் வா, வந்து சாப்பிடு
அப்படின்னு சொல்லுச்சு காக்கைகள். அப்ப மானுக்கு என்ன பண்றதுன்னு புரியாம அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டே இருந்தது. ஒரு விவசாயி அந்த வயல் பக்கமா வந்ததை பார்த்த காக்கா கூட்டம் அப்படியே சருன்னு பறந்து போயிடுச்சு. ஆனா அந்த மான் மட்டும் விவசாயி கிட்ட மாட்டிக்கிச்சு
ஓஹோ, தினமும் வந்து இந்த பயிரெல்லாம் அழிக்கிறது நீதானா?
அப்படின்னு பெரிய கொம்பெடுத்து மானை அடிக்க ஆரம்பிச்சாரு
ஐயா ஐயா, இதுல ஏன் தப்பு எதுவும் இல்ல. நான் ஒரு அப்பாவி, நான் ஒன்னும் பண்ணல, என்னை விட்டுடுங்க.
அப்படின்னு மான் எவ்வளவோ கெஞ்சிச்சு. ஆனா தாம் வயல் நாசமானதை பார்த்த விவசாயி ரொம்ப கோவமா இருந்தாரு. அவரு மான் பேச்ச நம்பாம இன்னும் ரெண்டு அடி கொடுத்தாரு. அதனாலதான் சொல்லுவாங்க, மத்தவங்க நம்ம சிநேகிதர்களை பார்த்து நம்ம சுபாவம் என்னன்னு முடிவு பண்ணுவாங்கன்னு.
ஒரு குரங்கும் ஒரு புறாவும் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேருக்கு இடையிலயும் சண்டை ஏற்பட்டுச்சு.
இந்த குரங்கு அந்த கிளைக்கும் இந்த கிளைக்கும் தாவிக்கிட்டே இருக்கு. எப்ப என்ன நடக்குமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா எப்ப என் கூடு கீழே விழுந்துருமோன்னு பயமா இருக்கு. இந்த கூடை நான் ரொம்ப ஆசைப்பட்டு கட்டுனேன். இந்த கூட்டுல நான் வைக்க போற முட்டைகளையும் பிறக்க போற பிள்ளைகளையும் எப்படியாவது இதுகிட்ட இருந்து காப்பாத்தணும். இங்க பாரு குரங்கு மாமா, நீ இந்த மரத்தை விட்டு எங்கேயாவது போயிடு.
ஏ, எதுக்கு போகணும்? இந்த செடியில உனக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்கோ எனக்கும் அவ்வளவு அதிகாரம் இருக்கு, புரிஞ்சுதா?
நீ நாள் முழுக்க இந்த கிளையில உட்கார்ந்து ஆடிக்கிட்டே இருக்க, அதனால எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீ கூட நாளெல்லாம் உரு உருன்னு கத்திக்கிட்டே இருக்க, எனக்கும் பிரச்சனையாதான் இருக்கு, நீ போயிடு.
இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருந்த நேரத்துல பாலு அங்க வந்தாரு.
எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் இப்படி அனாவசியமா சண்டை போட்டுக்கிறீங்க?
குரங்கு பாலு கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சது.
பாலு மாமா, நான் உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு விவரமா சொல்றேன். இந்த புறா என்ன செடியை விட்டு போக சொல்லுது.
அப்படியா? இங்க பாரு புறாமா, இந்த குரங்கு இந்த மரத்துல இருக்கிற வரைக்கும் நீ ரொம்ப சேஃபா இருப்ப. ஏன்னா இந்த குரங்கு ரொம்ப நாளா இங்க இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனாலதான் இந்த மரத்து பக்கம் யாருமே போறதே இல்ல. அதனால நீ எங்கேயும் போயிடாத. நிஜமாவா? ஆமா, நான் நிஜமாதான் சொல்றேன், உண்மைதான்.
பாலு மாமா, அத பத்தி விட்டுடு. என் கூட இருக்கிறது இந்த புறாவுக்கு பிடிக்கல, அதனால எங்கேயாவது நானே போயிடுறேன். உனக்கு சந்தோஷம் தானே புறா? நான் போயிட்டு வரேன், நீ நிம்மதியா இருந்துக்கோ.
புறாவும் ரொம்ப நேரமா ஆலோசனை செஞ்சு கடைசியில அது ஒரு முடிவுக்கு வந்தது.
நீ போகாத குரங்கு மாமா, நான் உன்னை போக சொல்லி ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டேன். தயவு செஞ்சு நீ என்ன மன்னிச்சிடு. பாலு அண்ணா சொன்னது உண்மையிலேயே நிஜம். இங்க உன்னை தவிர என்னை யாராலையும் காப்பாத்த முடியாது. நீ இங்கே இரு, நம்ம சேர்ந்து இருக்கலாம்.
அப்போ இந்த மாதிரி சிம்பான்சி பாலுவோட உபதேசத்தினால குரங்குக்கும் புறாவுக்கும் ஒத்துமை ஏற்பட்டு அவங்க கடைசியில ஒன்னா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சாங்க.
ஒரு காட்டுக்குள்ள அண்ணன் தம்பியான ரெண்டு சிங்கங்கள் இருந்தது. அந்த காட்டுக்கே அண்ணன் மகாராஜாவும் தம்பி மந்திரியாவும் இருந்தாங்க. மந்திரி சிங்கத்தை ஒரு நாள் ஒரு குள்ள நரி பார்த்து தப்பான யோசனை சொல்லுச்சு.
உங்க அப்பாவித்தனம் பார்க்க பரிதாபமா இருக்கு.
என்ன நடந்தது?
எதனால உனக்கு ராஜா ஆக வேண்டிய எல்லா தகுதியும் இருக்கு. ஆனா உன் சகோதரன் ராஜாவா இருக்கிற வரைக்கும் நீ இந்த காட்டுக்கு ராஜாவாக முடியாது.
தீமையான யோசனையை சொல்லிட்டு அந்த நரி அங்கிருந்து போயிடுச்சு. மந்திரி சிங்கத்துக்கு அந்த நரி சொன்ன வார்த்தை மனசுக்குள்ள ஒரே குழப்பத்தை ஏற்படுத்துச்சு. உம், இந்த நரி உண்மையதான் சொல்லிருக்கு. இப்ப ஏதாவது செஞ்சே ஆகணும். மகாராஜா சிங்கம் தன்னோட அறையில ஓய்வெடுத்துக்கிட்டு இருக்கும்போது தன்னோட தம்பியோட நினைவு வந்ததும் ரொம்ப வருத்தப்பட்டாரு. என் தம்பிய பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன் இப்பெல்லாம் வர்றதே இல்ல? என்ன நடந்திருக்கும்? நான் இப்பவே போய் பாக்குறேன். சிங்கம் தன்னோட தம்பிய பார்க்கலான்னு சொல்லி கிளம்பும் போது அதுக்குள்ள அவரோட தம்பியும் அங்க வந்துட்டாரு. எப்படி இருக்கண்ணா? உனக்கு நூறு ஆயுசுடா. இப்பதான் உன்னை பாக்கலான்னு கிளம்பி வந்தேன், அதுக்குள்ள நீயே வந்துட்ட. எப்படி இருக்க? நான் நல்லாதான் இருக்கேன். உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலான்னு தான் வந்தேன். ம், சொல்லு.
நான் இங்கிருந்து போகலான்னு நினைக்கிறேன். நான் இந்த காட்டை விட்டு போக போறேன். எதுக்காக? இங்க என்ன நடந்துச்சு? யாராவது ஏதாவது சொன்னாங்களா? என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன். என்ன நடந்துச்சு சொல்லு. இல்ல, என்ன யாரும் எதுவும் சொல்லல. அப்புறம் என்ன சொல்லு. அண்ணா, எனக்கு ராஜா ஆகணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. நீங்க இங்க ராஜாவா இருக்கிற வரைக்கும் என்னால ராஜா ஆக முடியாது. அதனாலதான் வேற காட்டுக்கு போய் ராஜா ஆகலான்னு நினைக்கிறேன். அங்க யாருமே ராஜா இல்லைன்னா அப்ப நான் தானே அங்க ராஜா. தம்பி சொன்ன வார்த்தை கேட்ட சிங்கத்துக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. போதும், இந்த சின்ன விஷயத்துக்காக நீ இந்த காட்டை விட்டு போலான்னு நினைக்கிறியா? இப்பவாவது உன் மனசுல இருக்கிறத சொன்னையே. இனிமே இந்த காட்டுக்கு நீதான் ராஜா. நீ எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்ல. இந்த காட்டை ஜாக்கிரதையா பாத்துக்க. இப்ப உனக்கு சந்தோஷம் தானே? இந்த விஷயத்த சொல்லிட்டு சிங்கம் அங்கிருந்து போயிடுச்சு. அண்ணன் சொன்ன வார்த்தைக்கு தம்பி சிங்கத்துக்கு மனசுக்குள்ள வேதனை ஏற்படுத்துச்சு. என் மனச புரிஞ்சுகிட்டு என் அண்ணன் என்ன ராஜாவாக்கிட்டாரு. அவருக்கு என் மேல எவ்வளவு பாசம் இருக்குன்னு எனக்கு இப்பதான் தெரிஞ்சது. அந்த குள்ளநரி பேச்ச கேட்டு நான் என் அண்ணனை அவமானப்படுத்திட்டேன். மகாராஜா பதவியை என் அண்ணன் எனக்கு கொடுத்துட்டு அவரோட அன்பையும் பாசத்தையும் காட்டிட்டாரு. நான் இப்பவே போய் என் அண்ணன் கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அண்ணா, நீ என்ன மன்னிச்சிடு. அந்த குள்ளநரி பேச்ச கேட்டு நான் உன்னை அவமானப்படுத்திட்டேன். இனிமே யாரோட பேச்சையும் நான் கேட்க மாட்டேன். இந்த காட்டுக்கு நீதான் ராஜா, நான் தான் மந்திரி. என் பேச்ச நீ தட்டாத. இந்த காட்டை ஜாக்கிரதையா பாத்துக்க. இப்ப உனக்கு சந்தோஷம் தானே? முன்னாடி எல்லாம் அந்த ரெண்டு சிங்கங்களும் எவ்வளவு அந்யோன்யமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க.